Welcome to Vetri Apm Academy. இது ஈதலும் இரக்கமும் எனும் தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கான ஒரு கவிதை. கதிரவனின் ஈதலால் உலகம் வெளிச்சமாகிறது. அந்த கார்மேகத்தின் ஈதலால் இந்த பூமி செழிக்கிறது. இந்த இரண்டுமே எதையும் எதிர்பார்த்து இதை செய்வதில்லை. அதுபோல் ஈதலும் இரக்கமும் எதையும் எதிர்பார்த்து வருவதில்லை. ஈதலும் இரக்கமும் இரட்டை குழந்தைகளாகிறது. ஆனால் கருணை என்கிற தாயிடமிருந்துதான் இரண்டும் பிறக்கிறது. ஈதலினால் ஒருவன் மனம் மகிழ்கிறது. ஆனால் இரக்கத்தினால் தான் ஈதல் எனும் கொடை பிறக்கிறது. இரக்கத்தின் மறு உருவம் தாய்மையின் மாசற்ற அன்பு. ஆனால் ஈதல் ஒன்றையே தெரிந்து வைத்திருப்பது நம் தந்தையின் மாண்பு. கடையெழு வள்ளல்களின் ஈகையை கூறுவது சங்கத்தமிழ். ஆனால் கடைசி வரை தன்னையே ஈகையாய் கொடுப்பது எங்கள் முத்தமிழ். ஈதலும் இரக்கமும் மனிதனுக்கு கிடைத்த பெரும்பேறு. ஆனால் இவை இரண்டிற்கும் சொந்தமாய் இருந்ததில்லை ஒரு ஊரு. ஈகைக்கும் இரக்கத்திற்கும் என்றுமே வராது தலைக்கனம். ஆனால் அது கொடுப்போருக்கும் பெறுவோருக்கும் அழகு சேர்க்கும் அணி இலக்கணம், அணி இலக்கணம். நன்றி, வணக்கம்.